ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெள்ளரிக்காய் சீசனில் இந்த மாதிரி எறா சேர்த்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சூப்பரான ரெசிபி இது. இதை எப்படி செய்யலான்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். ஒரு வாணலில் எண்ணெய் காஞ்சதும் கடுகு பொரிய விட்டுடுங்க. கடுகு பொரிஞ்சதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபி சூப்பரான டேஸ்ட்டில் கிடைக்கும், அருமையாக இருக்கும் சாப்பிட. ரெண்டும் பொரிஞ்சதும் மீடியம் சைஸில் ஒரு நாலு வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெள்ளரிக்காய் சாப்பிட்றது அவ்வளோ நல்லது. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வதங்கினதும் இதில் ரெண்டு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. வெள்ளரிக்காயில் பருப்பு போட்டும் செய்யலாம், எறா போட்டும் செய்யலாம், சாதாரணமாக பொரிச்சும் சாப்பிட்லாம். அவ்வளோ அருமையாக இருக்கும். ரெண்டு தக்காளியை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நல்லா வதக்கிட்டு தேவையான அளவுக்கு எறாவை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். எறா போட்டு செய்யும்போது இவ்வளோ நாளாக இந்த ரெசிப்பியை நம்ம மிஸ் பண்ணிட்டோமேன்ட்டு யோசிப்பீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். எறா நல்லா வதங்கி தண்ணி விட்டுற பக்குவத்தில் நல்லா வற்றி வரும். இப்போது வந்து நான் வந்து ஒரு ஆறு வெள்ளரி பிஞ்சு எடுத்து நல்லா தோலை சீவிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கிறேன். வெள்ளரி பிஞ்சு வந்து நம்ம வந்து பிஞ்சாக தான் இருக்கணுன்ட்டு இல்லை, முத்தலாக இருந்தாலும் இதுக்கு சூப்பராக இருக்கும். இதுக்கு தேவையான அளவுக்கு மிளகாய் தூளும் தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். இதில் தண்ணிலாம் சேர்க்க தேவையில்லை, வெள்ளரி பிஞ்சியில் உள்ள தண்ணியே போதும். நீங்கள் அப்படியே பொரியல் மாதிரி செய்யணுன்னா தண்ணி சேர்க்க வேணாம். கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா தண்ணி சேர்த்துக்கலாம். அஞ்சு நிமிஷத்துக்கு பிறகு அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு மறுபடியும் அஞ்சு நிமிஷம் சிம்மிலேயே வேக வச்சுடுங்க. அந்த தண்ணிலாம் சுண்டி நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வர்ற பக்குவத்தில் இறக்கிடலாம். இப்போ வந்து இதை சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சது இல்லையேன்ட்டு யோசிப்பீங்க. அந்த மாதிரி ஒரு ரெசிபி இது. நம்ம வெள்ளரி பிஞ்செல்லாம் வாங்கினா நம்ம கடித்து சாப்பிட்டுடுவோம், உப்பு வச்சு சாப்பிடுவோம். ஆனால் சமையல்ன்ட்டு வந்துட்டால் எறா சேர்த்தும் செய்யலாம், பருப்பு போட்டும் செய்யலாம், சாதாரணமாக பொரியலும் பண்ணலாம். செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you, bye.